Hi, welcome to my channel Rosey Tamil Shorts. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குடமிளகா வச்சு தான் முட்டை போட்டு ஒரு பொரியல் பண்ண போகிறேன். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து சப்பாத்திக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு தேவையான அளவு வந்துட்டு எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் வந்துட்டு பொடுசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு வந்து சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நம்ம வணக்கக்குள்ளே வெங்காயம் வந்து சீக்கிரமாக வணங்கி வரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இப்போ வந்துட்டு கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். சின்ன தக்காளியாக வந்துட்டு ஒன்று வந்து அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்துட்டு மஞ்சப்பொடி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வந்துட்டு வணக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த கேப்சிகம் வந்து சேர்த்துக்கலாம். அந்த தக்காளி கூட இதையும் நல்லா வணங்கிடும். தண்ணி வந்துட்டு ஊற்றக்கூடாது. நான் தண்ணியே ஊற்றலை, தண்ணியை வந்து ஊற்ற வேண்டாம். பச்சை மிளகா வந்துட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கல. இப்போ வந்துட்டு தேவையான அளவு வந்துட்டு மிளகா பொடி வந்து சேர்த்துக்கலாம். வெறும் மிளகா பொடி, அதுக்கப்புறமா கரம் மசாலா. இப்போ வந்துட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். அந்த பச்சை வாசனை போகிற வந்துட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இது வந்து சப்பாத்திக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். உப்பு வந்துட்டு பத்தலைன்னா லைட்டாக வந்து சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்துட்டு முட்டை வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, பொரியல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.